இதய நோயாளியான உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டென்ட் வந்து பரிந்துரைக்கப்பட்டால் அந்த ஸ்டென்ட் வைக்கும்போது வரக்கூடிய காம்ப்ளிகேஷனை பற்றி உங்கள் கார்டியாலஜிஸ்ட் கிட்ட நீங்கள் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். அந்த ரெண்டு மூணு மெயின் காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்று வந்து ஸ்டென்ட் ரீஸ்டனோசிஸ், இன்னொன்று வந்து ஸ்டென்ட் த்ரோம்போசிஸ். இந்த ஸ்டென்ட் ரீஸ்டனோசிஸ்னால் என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த இரத்த குழாயில் உங்கள் ஸ்டென்ட் வைக்கும் இடத்துல வந்து அந்த அடைப்பு வந்து அந்த ஸ்டென்ட்டையும் தாண்டி உள்ளே வளர முடியும். இதை ஃபைப்ரஸ் டிஷ்யூன்னு சொல்லுவோம், அதாவது டெட் டிஷ்யூ. அப்படி நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்கள் ரத்த குழாயில் இருக்க அந்த லியூமனை வந்து அது ஸ்லோவாக அடைக்க ஆரம்பிக்கிறது. அப்பொழுது வந்து அந்த பேஷண்ட்டுக்கு மறுபடியும் நெஞ்சு வலி, அந்த ஸ்டென்ட் வைப்பதற்கு முன்னாடி இருந்த மாதிரியே நெஞ்சு வலி வருகின்றது. இதைத்தான் ஸ்டென்ட் ரீஸ்டனோசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்டென்ட் த்ரோம்போசிஸ்ன்றது வந்து இது ஒரு ட்ரெட்டட் காம்ப்ளிகேஷன். காரணம் என்னென்னா, அந்த ஸ்டென்ட்டுக்குள்ளே வந்து கிளாட்ஸ் ஃபார்ம் ஆகி அந்த ஸ்டென்ட்டை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுது. இதன் மூலம் வந்து மிக அதிகமாக மாரடைப்பு ஏற்படலாம். அது ரெண்டுத்தையும் மக்கள் புரிந்து கொள்வது நல்லது.